ஆவூர் கோவிந்தகுடி அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோயில் சிறப்புகள். தஞ்சை மண்ணின் ஆன்மீக தடத்தில் காமதேனுவே வழிபட்ட புண்ணிய பூமி ஆவூர் பசுபதீச்சரம். சோழ மன்னன் கோச்செங்கணான் கட்டிய அற்புதமான மாடக்கோயில்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆலயத்தின் தனித்துவமான சிறப்பம்சங்களை இங்கே காண்போம். ஆலயத்தின் தனித்தன்மைகள். பஞ்ச பைரவர் தலம். பொதுவாக ஒரு பைரவர் இருக்கும் இடங்களில் இங்கே ஐந்து பைரவர்கள் சிவபெருமானை நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிப்பது மிக அரிய காட்சியாகும். வில்லேந்திய வேலன். இங்கு முருகப்பெருமான் கையில் வேலுக்கு பதிலாக வில் ஏந்திய நிலையில் வில்லேந்திய வேலனாக அருளுகிறார். இரண்டு அம்மன்கள் மங்களாம்பிகை மற்றும் பங்கஜவல்லி என இரண்டு அம்மன்கள் தனித்தனி சன்னதிகளில் வீற்றிருக்கின்றனர். வரலாறும் புராணமும். பெயர்க்காரணம். ஆ என்றால் பசு, காமதேனு, காமதேனு வழிபட்ட தலம் என்பதால் இது ஆவூர் ஆனது. சங்க காலம் கி பி இரண்டாம் நூற்றாண்டில் சோழர்களின் கோட்டையாக திகழ்ந்த இவ்வூர் சங்ககால புலவர்களான ஆவூர்கிழார் போன்றோரை ஈன்றெடுத்த பெருமை கொண்டது. தேவார பாடல் திருஞானசம்பந்தரால் பாடப்பெற்ற காவிரி தென்கரை தலம் இருபத்தொன்றாவது தலம். முக்கிய விவரங்கள். மூலவர் பசுபதீஸ்வரர், சுயம்புலிங்கம், தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், காமதேனு தீர்த்தம், விருட்சம் அரசு மரம். தரிசன நேரம் காலை ஆறு முதல் பதினொன்று மணி வரை, மாலை நான்கு முதல் இரவு எட்டு முப்பது மணி. பிரார்த்தனை பலன்: திருமண தடை நீங்கவும் கல்வி மற்றும் ஞானத்தில் சிறந்து விளங்கவும் பக்தர்கள் இத்தலத்திற்கு பெருமளவில் வருகை தருகின்றனர். அமைவிடம் ஆவூர், கோவிந்தகுடி, தஞ்சாவூர் மாவட்டம்.